அந்த அளவுக்கு உங்க பாசமும் அன்பும் என்னை கட்டி போட்டிருக்கு. இந்த தருணத்தில் நான் குறிப்பிட விரும்புவது, 2000 ஆண்டுகள் அன்னை தமிழகம் தவமிருந்து பெற்றெடுத்த தலைமகன், சிங்கநடையும் சிங்கார திருநடையும் பூங்கு கடனடையும் புரட்சி கவிதையும் தன்னுடைய ஒரே நடையால் கண்ட பகவான், தம்பிமார் படை மீது விழி ஓட்டி வெற்றி கண்ட பூமான், பூமி பந்தில் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிவுலக ஆசான், ஒப்பற்ற தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது. அண்ணா அடிக்கடி சொல்வார், அனைவரும் பிறக்க ஒரு தாய் வயிறு தாங்காது என்ற காரணத்தால் தான் தனித்தனி தாயுடைய வயிற்றிலே பிறந்த அன்பு உடன்பிறப்புகள் நாம் என்று சொல்வார். நாமெல்லாம் தனித்தனி தாயுடைய வயிற்றிலே பிறந்திருந்தாலும் நாம் எல்லாருக்கும் இந்த உறவை பாசத்தை ஊட்டிய ஒரு தாய் இருக்கிறார். அவர்தான் தமிழ் தாய். உலகவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியமிழ் புதுநிலவே, அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே இனிய தமிழே, மாணிக்க சுடரே, மன்மத விளக்கு என்றெல்லாம் தமிழை அழைக்கப்படுவது. இருந்தாலும் தமிழை தமிழே என்று அழைப்பதற்கு சுகம் எதுவும் கிடையாது. அந்த தமிழ் தாயோட குழந்தைகள் நாம் என்பதுதான் நம்முடைய பெரும் அடையாளமாக இருக்கிறது. கடந்த வாரம் தனியார் தொலைக்காட்சி ஒண்ணுல ஒளிபரப்பான விவாத நிகழ்ச்சி ஒண்ணு பார்த்தேன். நம்மோட தமிழ்நாடு அரசால செயல்படுத்தப்படுற வேர்களை தேடி திட்டத்து மூலமா தமிழ்நாட்டை பார்க்க, நம்மோட பண்பாட்டை இறுக பற்றி கொள்ள, நம்மோட சொந்தங்கள் அடையாளம் காண வந்த இளைஞர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சி அது. சூழ்நிலைகள் காரணமா தொலைதூர தேசங்களுக்கு வந்து தாய் தமிழ்நாட்டோட தொடர்பை இழந்து இன்னைக்கு மீண்டும் தாய் மண்ணின் வாசத்தை, தாய் மண்ணின் அரவணைப்பை உணர்ந்த இளைஞர்களோடு உணர்ச்சி குவியலா அந்த நிகழ்ச்சி இருந்துச்சு. அதுலயும் ராதிகா என்ற மியான்மர் நாட்டை சார்ந்த நம்ம சகோதரி பல ஆண்டுகளாக விட்டு போன உறவை மீண்டும் கண்டுபிடிச்சு நான் தழுத்தழுக்க பேசுறது என் நெஞ்சிலேயே இருக்கு. தன்னோட வள்ளிப்பாட்டிய கண்டுபிடிக்க நினைச்ச அவர் இப்போ தன் மாமா வீட்டோடு வந்திருக்காரு, சேர்ந்திருக்கிறார். அங்க கலாச்சாரம் எல்லாம் எப்படி இருக்கு? ஆனா சொந்தக்காரங்க குறைவுன்னு சொல்லி அவர் கலங்கினார். உறவுகளை பிரிஞ்சு இயங்குகிற அத்தனை அயலக தமிழர்களோட உணர்வின் பிரதிபலிப்பா இருந்துச்சு. எப்படிப்பட்ட வரலாற்றுக்கும் பண்பாட்டிற்கும் சொந்தக்காரர்கள் நாம். இனம், மொழி, நாடு, சாதி, மதம், பால், வர்க்கம், நிறம்னு எந்த பாகுபாட்டுக்கும் இடமளிக்கலாம். உலக உயிர்கள் அனைத்துக்குமான பொதுமறையை தந்த வான்புகழ் வள்ளுவரை அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நாம். ஊரை தாண்டிய ஊரும் உலகமும் எப்படி இருக்கும்னு ஐயா காலத்திலேயே யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு எல்லோரையும் சொந்தமாக கருதி இலக்கியம் படைத்த புகழுக்கு சொந்தக்காரர்கள் நாம். கீழடி கண்டுபிடிப்புகள் மூலமா 4000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுத்தறிவு பெற்றோம். நகர நாகரிகத்தோடு மேம்பட்ட சமூகமாக வாழ்ந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம். அதனால்தான் இந்திய துணைக்கண்டத்தோட வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்புல இருந்துதான் தொடங்கி எழுதப்படும் தொடர்ந்து. இப்படிப்பட்ட பெருமைக்கும் திறமைக்கும் ஆற்றலுக்கும் அன்புக்கும் சொந்தக்காரர்களான தமிழினம் இன்னைக்கு பல நாடுகள்ல பல்வேறு உயர் பொறுப்புகள் இருக்கிறோம். அந்த உயர் பொறுப்புகளுக்கு கடைகோடியில் உள்ள ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்தவங்களும் வாழ முடியும் என்பதை சாத்தியப்படுத்தி விட்டுள்ளது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக நீதியும் அதற்காக பாடுபட்ட தலைவரும் தான். இதுதான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தமிழின தலைவர் கலைஞரும் காண பாடுபட்ட சமுதாயம். அதுக்காகத்தான் நீதி கட்சி ஆட்சி, பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி, நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சின்னு தொடர்ந்து தமிழ்நாடு கல்விக்கு முக்கியத்துவம் அளிச்சுட்டு வரோம். தலைவர் கலைஞர் கணினி கல்விக்கு தந்த முக்கியத்துவத்தால் தான் ஐடி துறையில தமிழ்நாடு முன்னேறி. கலைஞர் உருவாக்கின டைடல் பூங்கா மாதிரி அப்போ வேற எந்த மாநிலத்திலையும் பெருசா இல்லை. கலைஞர் அமைச்ச அடித்தளத்துல உலகத்தை தமிழ்நாட்டை நோக்கி ஈர்த்தோம். தமிழ்நாட்டை உலக உள்வாங்குச்சு. அதுக்கு சாட்சியங்களாகத்தான் நீங்க இருக்கீங்க.
தமிழ்நாட்டு தமிழர்கள் மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் வாழ்கிற தமிழர்களுக்கு பாதுகாப்பானா நமது திராவிட மாடல் அரசு நமது தமிழ்நாட்டிலே இருக்கு. புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழர்களுக்காக அயலக தமிழர் நல வாரியம் உருவாக்கியிருக்கோம். ஜூன் 15ஆம் நாள் அயலக தமிழர் நாளா கொண்டாடுகிறோம். அந்த வாரியத்தின் மூலமா தமிழால் இணைவோம், உலகமெங்கும் தமிழ், தமிழ் வெல்லும் ஆகிய தலைப்புகள்ல கருத்தரங்கங்கள் நடத்தப்பட்டிருக்கு. வெளிநாடு வாழ தமிழர்களுக்காக கட்டணமில்லா உதவி மையம் தொடங்கப்பட்டிருக்கு. புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களோட சொந்த ஊர்களை மேம்படுத்தும் எனது கிராம திட்டம் என்ற திட்டம் செயல்பாட்டில் இருக்கு. அயலக தமிழருக்கு கணியன் பூங்குன்றனார் விருது வழங்கப்படுகிறது. அயல்நாடுகளை பணிக்கு சென்று அங்கு இறக்க நேரிடக்கூடியவர்களுக்கு குடும்பத்துக்கு நிதி வழங்கப்படுகிறது. உக்ரைன் நாட்டுக்கு படிக்க போன 1724 மாணவர்கள் அவர்களை போர்க்காலத்துல மீட்டு வந்தோம். கம்போடியா, தாய்லாந்து, மியான்மர்ல இருந்து 83 தமிழர்களை மீட்டு வந்தோம். இஸ்ரேல் நாட்டுக்கு கல்வியை கற்க சென்ற படிப்பை தொடர முடியாத 126 பேரை மீட்டோம். கடந்த 3 ஆண்டுகள் மட்டும் 2398 பேர் அயல் நாடுகளிலிருந்தும் வெளிமாநிலிருந்தும் மீட்டு வந்தோம். மொத்தத்துல தமிழர்கள் எங்க பாதிக்கப்பட்டாலும் நமக்குன்னு தாய் வீடா தமிழ்நாடு இருக்கு என்ற உணர்வை, நம்பிக்கையை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாயினா திட்டம் தான் வேர்களை தேடின்னு அயலகத்துல வாழ்ற நம்ம குழந்தைகளை தமிழ்நாட்டுக்கு அழைச்சிட்டு வர கூடிய திட்டம். அதனாலதான் நான் எப்பவும் சொல்லுவேன், இது கட்சியோட அரசு அல்ல, இது ஒரு இனத்தோட அரசு. சாதி மத வேறுபாடுகளை வீழ்த்துகிற வல்லமையும் எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்துகிற வலிமையும் அவளுக்கு தான் இருக்கு. வீழ்வது நாமாக இருக்கணும், வாழ்வது தமிழாக இருக்கட்டும். இந்த எண்ணத்தை விதைச்சது திராவிட இயக்கம். உலகத்துல வேற எந்த இனத்துக்கும் இல்லாத பெருமை நம்ம தமிழினத்துக்கு உண்டு. தங்களுடைய இன்னுயிரையும் தீக்கு திண்ணை கொடுத்த தாய்மொழியை காக்க தியாக மறவர்கள் நாம். அந்த தியாக மறவர்கள் கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் நான் என்ற கர்வம் எனக்கு உண்டு.
மொழி பற்றுக்கும் மொழி வெறிக்குமான வேறுபாட்டையும் இனப்பற்றுக்கும் இனவெறிக்குமான வேறுபாட்டை அறிந்தவர்கள் நாம். இங்கே கூடியிருக்கிற உங்களை சிலர் மட்டும்தான் இந்த நாட்டுக்கு விரும்பி வந்திருப்பீங்க. மற்றவங்க சூழ்நிலையின் காரணமாகவும் பணிகளுக்காகவும் இங்க வந்திருப்பீங்க. அப்படி வந்து உங்க திறமையால உயர்ந்த இடங்களை அடைஞ்சிருக்கீங்க. கிணற்று தவளைகள் அல்ல தமிழர்கள், வானத்தை வசப்படுத்தும் வானம்பாடி என்பதற்கான பொருள் நீங்க. திறமையால் தமிழர் தலைநிமிர்ந்து வாழ்வான் என்பதோட அடையாளம் நீங்க. உங்ககிட்ட நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை, உங்களுக்குள்ள எந்த பிளவுகளும் ஏற்பட அனுமதிக்காதீங்க. ஒரு தாய் மக்களா வாழுங்க. உங்கள் உயர்வுக்கு காரணமான அறிவையும் உழைப்பையும் மட்டும் நம்பி வாழ்க்கை பயணத்தை தொடருங்க. நான் உங்ககிட்ட கேட்கறதெல்லாம், ஆண்டுக்கு ஒரு முறையாவது தமிழ்நாட்டுக்கு குழந்தைகளோடு வாங்க. வானுயர்ந்து இருக்கிற வள்ளுவரை காட்டுங்க. நம்ம வரலாற்றோட அடையாளமாக விளங்குகிற கீழடி அருங்காட்சியகத்தை காட்டுங்க. சிவகளை, கொற்கை, பொருணை போன்ற இடங்களுக்கு அழைச்சிக்கிட்டு போங்க. உங்களால முடிஞ்ச செயல்களை தமிழ்நாட்டுக்கு செய்யுங்க. தமிழ்நாட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வர உங்க குழந்தைகள்கிட்ட நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தான் இங்க முதலமைச்சராக இருக்காரு, அவர்தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நான் இங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு திரும்பின பிறகும் உங்களோட இந்த ஆரவாரமும் மகிழ்ச்சியான முகமும் தான் எப்பவும் என் ஞாபகத்துக்கு வரும். நன்றி.